Hi friends, welcome back to Devathai illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஸ்ரீராம நவமி. கடவுளோட எல்லா ஆசீர்வாதங்களும் எல்லா அனுகிரகங்களும் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இன்றைக்கி நம்ம ஸ்ரீராம நவமிக்கு நம்ம வீட்டில் என்ன பிரசாதம் பண்ணி நம்ம எப்படி பூஜை பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து ஃபஸ்ட்டு பிரசாதம் வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த சிறுபருப்பு இருக்குது பாருங்கள், அதை வந்து 1 hour முன்னாடி நம்ம ஊற போட்டு எடுத்து வச்சுக்கலாம், அப்போ நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து நம்ம பானகம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. இந்த வெல்லத்தை வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுக்கிறேன். பெப்பரும் ஏலக்காயும் வந்து நல்லா போட்டு நுணுக்கி எடுத்துக்கலாங்க. இந்த பானகத்து கூட நீர்மோர் கூட செய்வாங்க. நம்ம இன்றைக்கி பானகம் மட்டும்தாங்க செய்ய போகிறோம். பெப்பரும் ஏலக்காயும் நல்லா வந்து இதில் தட்டி எடுத்துக்கிறேன். நான் வந்து 2 டம்ளர் தண்ணி வந்து ஊற்றுறேங்க. நம்ம வீட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஊற்றிக்கலாம். எனக்கு 2 டம்ளர் தண்ணி மட்டும் போதும்னு சொல்லி ஊற்றிருக்கேன். இந்த வெல்லத்தை வந்து நல்லா வந்து நுணுக்கி வச்சுருக்கேன். இதை வந்து தண்ணியில் போட்டு நல்லா நம்ம கரைச்சி விட்டுக்கலாங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. மண் இருந்தாலும் இருக்கும். நம்ம நுணுக்கி வச்சுருக்கிறத போட்டுடலாம். இந்த பெப்பர் வந்து நல்லா நுணுங்கி இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த ஏலக்காயோட ஸ்மெல்லோட ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூடயே கொஞ்சம் ஒரு சிட்டிகை வந்து உப்பு வந்து நம்ம போட்டுக்கலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து சாமிக்கு ரெடி பண்ணியாச்சுங்க. எடுத்துகிட்டு போய் வச்சிடலாம். நான் வந்து இது ஒரு மண் குடுவியில் வந்து வச்சுருக்கேன். நம்ம சாமிக்கு பிரசாதம் வைக்கும்போது மண் குடுவியில் வச்சோம் அப்படின்னா ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. அவ்வளோதான், நம்மளோட பானகம் வந்து ரெடி ஆயிடுச்சு. அந்த சிறுபருப்பு அது வந்து நம்ம பண்ணிடலாங்க. நல்லா சோக்காக இருக்குது. இப்படி நம்ம அமுத்தி பார்த்தோம்னா ரெண்டாக உடஞ்சிச்சு அப்படின்னா இது வந்து ரெடியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இதை வந்து நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் நம்ம எடுத்துகிட்டு வச்சுக்கலாங்க. இது கூட வந்து வெல்லத்தை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படியும் நம்ம செய்யலாம். இல்லை அப்படின்னா தாளித்து விட்டு கூட நம்ம பண்ணலாம். இது கூட வந்து குக்கும்பர் கட் பண்ணி போட்டு நம்ம தாளித்து கொட்டி செஞ்சோம் அப்படின்னா அதுவும் சூப்பராக இருக்கும். பிரசாதம் ரெடியாக இருக்குங்க. நம்ம பூஜை ரூமுக்கு போகலாம். ரொம்ப அழகாக இருக்காங்க. இந்த ஸ்ரீராமரை பார்க்குறதுக்கே வந்து 1000 கண்கள் வேணும், அவ்வளோ அழகாக இருக்காங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஆகர்ஷண பொடி இருக்குது பாருங்கள், அதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் மிக்ஸ் பண்ணிவிட்டு சாமியோட கால்களுக்கு, சங்குக்கு எல்லாத்துக்கும் நான் வந்து பொட்டு வச்சு விட்டுட்டேன். விளக்கு ஏற்றியாச்சுங்க. பூ வந்து போட்டாச்சு. ரொம்ப இன்றைக்கி ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. எங்கள் வீட்டில் வந்து இட்லி பூ வந்து நல்லா ஃபுல்லாக பூத்துருந்துச்சு. அது கூட ஒன்று வந்து எடுத்து வச்சுருக்கேன். சாமி பக்கத்துலேயே வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் இன்றைக்கி நவமி அன்னைக்கு சாலக்கிராம கல் வந்து பிரதிஷ்டை பண்ண போகிறாங்க. நம்ம வீட்டு பக்கத்தில் வந்து ஒருத்தங்க நேபாள் வந்து யாத்திரைக்கு வேண்டி போயிருந்தாங்க. அவங்க அங்கேருந்து வாங்கிட்டு வந்த கல் தான் இது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. இது வந்து இன்றைக்கி பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு அவங்க வந்து ஒரு 2-3 நாள் முன்னாடி வாங்கிட்டு வந்தாங்க.
இது ரொம்ப எனக்கு என்ன சொல்கிறது, இது கையில் வாங்கின உடனே அப்படி ஒரு புல்லரிப்பு, உடம்பு வந்து அப்படியே சிலுத்துருச்சு எனக்கு. அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க. அவ்வளோ நல்ல ஒரு வைப்ரேஷன் இந்த கல்லில் இருக்குது. இது வந்து ஒரிஜினல் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மலையிலேருந்து எடுக்கிற கல் ரொம்ப ஒரிஜினலான கல் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷங்க. இன்றைக்கி வந்து அதை பிரதிஷ்டை பண்ணி நவமி அன்னைக்கு சாமி முன்னாடி நம்ம வைக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதை வந்து நம்ம பிரதிஷ்டை பண்ணி எடுத்து வச்சிடலாங்க. இதை வந்து சும்மா டேப் வாட்டரில் வந்து நான் கழுவி எடுத்துக்கிட்டேன். கழுவி எடுத்துகிட்டு மஞ்சளில் வந்து அடுத்தது நம்ம கழுவிக்கலாம். இது ஆகர்ஷண பொடி இருக்குது பாருங்கள், அதில் வந்து மஞ்சள் மிக்ஸ் பண்ணி நான் அபிஷேகம் வந்து பண்ணிக்கிறேங்க. அதுக்கப்புறம் பாலில் வந்து நம்ம கழுவி எடுத்துக்கலாம். பால் அபிஷேகம் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது ஏதாவது தோஷங்கள் இருந்துச்சு அப்படின்னா கூட போயிடும். இந்த கல்லுக்கு வந்து இன்னும் சக்தி கிடைக்கிற மாதிரி நம்ம செய்கிற பூஜைகள் வந்து டைரெக்டாக இந்த கல் வந்து அப்படி ஈர்த்துக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பூவெல்லாம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு ஆராத்தி வந்து காமிச்சிடலாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. என்ன சொல்கிறது, எனக்கு இன்றைக்கி வந்து இந்த சாலக்கிராம கல்லை வந்து பிரதிஷ்டை பண்ணுறது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து மறக்காமல் நம்ம துளசி வந்து போடணும். நம்ம பெருமாள் வீட்டில் இருந்தாருனாலே நம்ம துளசி வந்து போடணும். இன்றைக்கி நவமி அப்படிங்கிறதுனால நான் வந்து இன்றைக்கி பட்டாபிஷேகம் அந்த ராமர் இருப்பார் பாருங்கள், அது அந்த ஃபோட்டோ வந்து எடுத்து வச்சுருக்கேன். அவங்களுக்கு வந்து துளசியெல்லாம் போட்டிருக்கேன். நம்மளோட சாலக்கிராம கல்லுக்கு நல்ல பூஜை ஆயிடுச்சு. பக்கத்துலேயே என்கிட்ட சங்கு இருக்குது. சங்குக்கு வந்து நான் பூஜை பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. நம்ம நெய்வேத்தியம் எல்லாம் வச்சாச்சுங்க. பானகம், இந்த சிறுபருப்பு ஸ்வீட் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து எல்லாமே கூலிங்காக இருக்கிற பொருட்கள் தான் வந்து நான் நம்ம பானகமாகட்டும் இந்த சிறுபருப்பாகட்டும் நெய்வேத்தியமாக வைப்பாங்க. நம்மளோட மோர் கூட வந்து நெய்வேத்தியமாக நம்ம வைக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் அவதாரம் என்னென்னலாம் இருக்கோ, என்னென்னலாம் ஃபோட்டோஸ் வச்சுருக்கோம், என்ன சிலைகள் வச்சுருக்கோம், அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இன்றைக்கி வந்து நம்ம பூஜை பண்ணலாம். என் வீட்டில் வந்து ஒரு திருப்பதியிலேருந்து வாங்கிட்டு வந்த அந்த பெருமாள் லக்ஷ்மி இருப்பாங்க பாருங்கள், அந்த ஃபோட்டோ இருக்குது. அந்த ஃபோட்டோவுக்கு நான் பூஜை பண்ணியிருக்கேன். என்னோடய பூஜை ரூமில் ஆர்ச்சே பார்த்தீங்கன்னா பெருமாளும் பத்மாவதியும் இருக்கிற மாதிரி தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இன்றைக்கி பூஜையெல்லாம் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குங்க. இன்றைக்கி வந்து நம்ம பெருமாளுக்கு வந்து நிறைய அவதாரங்கள் இருக்குது. அந்த எல்லா அவதாரங்களையுமே வந்து நம்ம இன்றைக்கி கும்பிட்ற மாதிரி தான் இருப்பாங்க. இந்த ஃபோட்டோவுக்கு வந்து கொஞ்சம் துளசி வந்து வச்சுருக்கேன். என்னோட அந்த பூஜை ரூம் அந்த நிலைவாசல் இருக்குது பாருங்கள், அதுக்கு வந்து மாயிலை தோரணம் வந்து கட்டியிருக்கேன். இன்றைக்கி வந்து எல்லாத்துக்குமே நல்ல ஒரு பூஜை, நல்ல ஒரு இதாக இருந்துச்சு, நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடச்சிச்சு. சாயங்காலமாக வந்து நான் கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க. கோயிலை கூட ரொம்ப நல்லா இருக்குங்க. இன்றைக்கி ஃபுல் டே விரதம் இருக்கிறவங்களும் இருப்பாங்க. இருக்க முடியாதவங்க வந்து ஸ்ரீராம ஜெயம் வந்து எழுதுவாங்க. அப்படி எழுத முடியல, ஆஃபீஸ் போயிட்டுருக்கோம் அப்படி இருக்கிறவங்க கூட நம்ம மனசுக்குள்ளே வந்து ஸ்ரீராம ஜெயம் நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கடவுளோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும்.
நம்மளால் பூஜை பண்ண முடியலனா அட்லீஸ்ட் நம்ம கோயிலுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு நம்ம சாமி கும்பிடலாம். இல்லை அங்கே இருக்கிறவங்க யாருக்காச்சும் நம்ம ஏதாச்சும் வாங்கி கொடுக்கறது கூட ரொம்ப நல்லா இருக்குங்க. அது கூட நல்ல ஒரு புண்ணியத்தை வந்து கொடுக்கும். கடவுளோட ஆசீர்வாதங்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம கோயிலில் போய் சாமி கும்பிட்றத விட நம்ம மற்றவங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கறது, அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு, அவங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அந்த தேவையை வந்து நம்ம பூர்த்தி பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். கடவுளோட அனுகிரகங்கள் வந்து நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். அது கூட நம்ம பண்ணலாங்க. இன்றைக்கி வந்து நம்மளோட பூஜை வந்து ரொம்ப நல்லபடியாக போச்சுங்க. எல்லாமே வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டோம். இப்போ வந்து தூபதீப ஆராதனையெல்லாம் நம்ம காமிச்சிடலாம். ஊதுபத்தி வந்து ஃபஸ்ட்டு காமிச்சிடலாங்க. ஃபஸ்ட்டு எப்போவுமே நம்ம பூஜை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து தூப தீபம் தான் வந்து காமிக்கணும். ஊதுபத்தி, இந்த சாம்பிராணி அது எல்லாம் போட்டு நல்ல ஒரு வைப்ரேஷனை வந்து நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம கொண்டுட்டு வந்துடணும். அதுக்கப்புறமேலு நெய் தீபம் வந்து காமிக்கணும். லாஸ்ட்டாக வந்து கற்பூர தீபம் வந்து காமிக்கணும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும் நம்ம வாழ்க்கையில் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது உண்மைதாங்க. என் வாழ்க்கையில் வந்து நிறையா நான் வேணும் அப்படின்னு நினச்சி இருக்கிற விஷயம் எல்லாமே நடந்திருக்கு. எங்கள் வீட்டில் கூட சொல்லுவாங்க, நீ வந்து இது வேணும் அப்படின்னு வந்து கேட்குற, அது உடனே உடனே உனக்கு நடந்துடுது. நாங்கள்லாம் வந்து கேட்குறோம், அது வந்து எங்களுக்கு லேட்டாக நடக்குது அப்படின்னு வந்து சும்மா விளாட்டாக வந்து சொல்லுவாங்க. அது வந்து என்னென்னா, நம்ம பிடிவாதம் நம்ம பிடிக்கிறது வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட பிடிக்கணும். இது எனக்கு கிடச்சே ஆகணும், இது எனக்கு வேணுமே வேணும் அப்படின்னு சொல்லி பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம பிடிவாதம் பிடிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நடக்குங்க. இந்த உதாரணத்துக்கு இந்த சாலக்கிராமக்கள் தான். நான் வந்து ரொம்ப நாளாக வந்து இந்த சாலக்கிராமக்கள் எனக்கு வேணும் அப்படின்னு வந்து கேட்டுக்கிட்டே இருந்தேன். அது எனக்கு கிடச்சிருச்சு பாருங்கள். அவங்க வந்து எங்கேயோ நேபாள் வந்து போய் எனக்காக அதை வந்து வாங்கிட்டு வந்து என் கையில் வந்து கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. நீங்களும் உங்களுக்கு என்ன வேணுமோ அது அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். கடவுள் வந்து கொட்டி கொடுக்க ரெடியாக இருக்கிறாரு. நம்ம தான் கேட்க மாட்டேங்கிறோம். நம்மளுக்கு அது இல்லை இது இல்லைன்னு தான் கேட்குறோமோ தவிர எனக்கு இது வேணும், எனக்கு இது செஞ்சு கொடுங்க, இது எனக்கு வேணும் அப்படின்னு நம்ம கேட்குறதில்ல. அப்படி நம்ம கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கடவுள் வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. இந்த பிரபஞ்சம் வந்து நம்மளுக்கு கொடுக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் யாருக்காவது பார்க்குறதுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.